ArasiyalSadhurangam நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தென் மாநிலங்களின் இந்த கூட்டு நடவடிக்கை குழுவை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளில் தமிழக தமிழக அரசு இப்போது முழுமையாக ஈடுபட்டிருக்கிறது. இதன் மூலமாக பலன் கிடைக்குமா? தொகுதி மறுசீரமைப்பால் தென் மாநிலங்களுக்கு மட்டும் ஏன் இந்த சிக்கல் என்பது தொடர்பாக நம்மிடையே இந்த அரங்கத்தில் விவாதிப்பதற்காக பேராசிரியர் அருணன் நம்மோடு இணைந்திருக்கிறார். தொகுதி மறுசீரமைப்பால் தென் மாநிலங்களுக்கு இந்த சிக்கல் ஏன் ஏற்பட்டது என்பது தொடர்பாக அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இந்த தொகுதி மறுசீரமைப்பினால் தென் மாநிலங்களுக்கு மட்டும் இந்த மக்கள் தொகை மற்றும் குடும்ப கட்டுப்பாடு குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை முழுமையாக அதை அமல்படுத்தியதால் இதுக்கு ஒரு இதனால் ஏற்பட்ட ஒரு பாதிப்பு தென் மாநிலங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்ற வாதம் அது சரிதான் சார்? அது
மிகச் சரியானது.
ம்
சென்ற ஆண்டே இது பற்றியெல்லாம் ஆங்கில ஏடுகளில் எல்லாம் செய்தி வந்துள்ளது.
ம் ம்
கொஞ்சம் எதிர்பலிக்குது, கொஞ்சம் சரி பண்ண சொல்லுங்க. சென்ற ஆண்டே இது பற்றிய ஒரு செய்திகள் வந்துள்ளது.
ம்
இப்ப பாருங்க, கடந்த கடந்த கால வரலாறு.
ம்
இப்ப நம்ம நாடாளுமன்றத்துல மக்களவை, லோக்சபான்னு அதுதான் மிக முக்கியம்.
ம்
அந்த மக்களவை அப்படிங்கிறது
ம்
இந்த மக்கள் தொகை கணக்கு பாருங்க, சென்சஸ் அடிப்படையில் அதனுடைய எண்ணிக்கையை மாற்றி அமைக்கலாம்.
ம்
அவை மாநிலங்களுக்கு இடையே பகிர்ந்தளிக்கப்படுகிற அந்த முறையை மாற்றி அமைக்கலாம் என்று நம்ம அரசியல் சாசனத்திலேயே கருத்து.
ம் ம்
இதன் அடிப்படையில கடந்த காலத்துல பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல மக்களவையுடைய மொத்த இடங்கள், மொத்த தொகுதிகள் நானூத்தி தொண்ணூத்தி நாலா இருக்கு.
ம் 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 ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல அது ஐநூத்தி இருபது அதிகரித்தது.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அது ஐநூத்தி நாற்பத்தி மூணா அதிகரித்தது.
சரி.
அந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு தான் இன்னைக்கு இருக்கு.
வரைக்கும் இருக்கு
ம்
ஆச்சுங்களா?
ம்
இப்ப இதுல என்ன சிக்கல் வருதுன்னா, Tamil Nadu க்கு பாருங்க, குறிப்பா நமக்கு எப்படி ஒரு நட்டம் வந்துச்சுன்னு.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல
ம்
இன்னும் எதிரொலிக்குது. நமக்கு வந்து நாற்பத்தி ஓரு இடங்கள் இருந்துச்சு.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலயும் நாற்பத்தி ஓரு இடங்கள் இருந்துச்சு.
ம் ம்
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல முப்பத்தி ஒன்பதா குறைஞ்சு போச்சு.
ம் ம்
ரெண்டு இடங்கள் இழப்பு, இரண்டு இடங்கள் நட்டம் Tamil Nadu க்கு.
ம் ம் ம்
என்னன்னு கேட்டா மக்கள் பாருங்க, எல்லாம் கூடுது.
ம்
ஆனால் பிற மாநிலங்களுடன் ஒப்பிடும் பொழுது இங்க அந்த அளவுக்கு கூடல.
சரி. ம். ம்.
அப்ப அந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணு அல்லது அதுக்கு முன்பு இருந்த ஐநூத்தி இருபத்தி ரெண்டு பிரிச்சு கொடுக்கும் போது மக்கள் தொகை அடிப்படையில அப்படித்தான் பிரிச்சு கொடுக்கணும்னு அரசியல் சாசனத்துல இருக்கு.
ம். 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 ம்.
நமக்கு ரெண்டு இடங்கள் போச்சு.
ம்.
ரெண்டு இடம் தானையான்னு இப்ப விட்டுவிட்டோம்.
ம்.
அது பெரிய அளவுக்கு பிரச்சனை ஆகல. ஆனா என்னுடைய கணிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் காங்கிரஸ் Tamil Nadu ல தோற்றதற்கு அது ஒரு காரணம்.
ம். ம். ம்.
ஆமா, Tamil Nadu க்கு இடங்கள் போச்சு, திமுக அணி ஜெயிக்குது.
ம்.
ஆகவே இந்த மாதிரி மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் இந்த மறுசீரமைப்பு நடத்தப்படும் பொழுது இந்த மக்கள் தொகை அதிகரிக்காத குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை அமல்படுத்திய காரணத்தினால அதுக்கு ஒரு தண்டனை மாதிரி
ம். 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 ம்.
இடங்கள் குறையும்.
ஓஹோ.
இது பழைய வரலாறு, அது மீண்டும் திரும்ப கூடும்.
ம். ம்.
இப்ப பாருங்க, இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்திருக்கணும், எடுக்கல.
ம். ம்.
நம்ம அரசியல் சாசனத்தில் இப்படி எல்லாம் அந்த மாநிலங்களுக்கு பாதிப்பு வருதுன்னு
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும்
சரி.
இத ஒண்ணு மாற்றம் செய்யக்கூடாது அப்படின்னு அரசியல் சாசனத்தையே திருத்தி வச்சிருக்கோம்.
ம். ம்.
இப்ப இருபத்தி ஆறு வரப்போகுது.
சரி. ஆ.
இன்னும் ஒன்பது மாதங்கள் தான் இருக்கு. இன்னும் ஒன்பது மாதங்கள் தான் இருக்கு.
ம். ம்.
அப்ப இந்த இருபத்தி ஆறுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில மறுசீரமைப்பு பண்ணினா தென்னகத்துக்கு எத்தகைய பாதிப்பு வரும்
ம். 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 ம்.
என்பது பற்றி
ம்.
ஒரு கார்னகே என்கிற ஒரு ஆய்வு அமைப்பு
சரி. ம்.
சில விவரங்களை கொடுத்திருக்கு.
ம்.
அவங்க ரெண்டு வகையா விவரம் கொடுத்திருக்கு. நம்ம ஒண்ணு கற்பனையில பேசுற இதெல்லாம்.
ம்.
இந்த கணிப்பை பல முக்கியமான ஆங்கில ஏடுகள் எடுத்து போட்டு கட்டுரை எழுதியிருக்காங்க.
ம். ம்.
அவங்க என்ன சொல்றாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி
ம். ம்.
நீங்க வந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பு பண்ணுனா வட மாநிலங்களாகிய உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இந்த நான்கு மாநிலங்களுக்கு மட்டும் முப்பத்தி ஓரு இடங்கள் அதிகம் கிடைக்கும்.
ம். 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 ம்.
ஐநூத்தி நாற்பத்தி மூணு அப்படியே வச்சு ஐநூத்தி நாற்பத்தி மூணு அப்படியே இருக்கு.
ம் சரி.
மக்கள் தொகை அடிப்படை இப்ப ஏன்னா அங்கெல்லாம் அவ்வளவு அதிகமாக மக்கள் பெருக்கம், அவை முப்பத்தி ஒரு சீட்டு அதிகம் கிடைக்கும் இந்த நான்கு மாநிலங்களுக்கு.
ம் சரி. ம் ஓ ம் ம்
ஆனால் Tamil Nadu, ஆந்திரா, தெலுங்கானா இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்னா, கேரளா, கர்நாடகா, இந்த ஐந்து தென்னக மாநிலங்களுக்கு மட்டும் இருபத்தாறு இடங்கள் குறையும்.
ம் சரி. ம் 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 ஓ
ஆக அந்த நான்கு மாநிலங்களுக்கு முப்பத்தி ஓரு இடங்கள் லாபம்.
சரி. ம்
தென் மாநிலங்களாகிய நமக்கு இருபத்தி ஆறு இடங்கள் நட்டம்.
ம் ஓகே. ம்
அதாவது நம்ம இடங்களை பிடிச்சி புடுங்கி அவங்க கொடுத்துருவாங்க.
ஓ ம் சரி. ம்
இது ஐநூத்தி நாற்பத்தி மூணு அப்படியே வச்சுக்கிட்டா
ம்
இப்ப உங்களுக்கு தெரியும் புது நாடாளுமன்ற கட்டடம்,
சரி. ம்
அங்க மக்களவைக்கு எண்ணூத்தி நாற்பத்தி சீட்டு போட்டு வச்சிருக்காங்க.
எண்ணூத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு இங்கே மாநிலங்களுக்கு எண்ணூற்றி நாற்பத்தெட்டு முந்நூற்றி எண்பத்தி ஒன்று. ஆமாம், முந்நூற்றி எண்பத்தி ஒன்று. ஆமாம். சரி. இப்போ பேராசிரியர் பேராசிரியர் எனக்கு ஒரு சந்தேகம்.
எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு போட்டு.
ஆ பேராசிரியர் எனக்கு ஒரு ஒரு சின்ன சந்தேகம். இந்த புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் இந்த இருக்கைகள் அதிகரிப்பது தொடர்பாக ஒரு நமக்கு கேள்வி எழுப்பிய போது வந்து இப்போ நம்ம ஓமந்தூராரில் இந்த புதிய சட்டமன்ற கட்டிடம் கட்டும் போதும் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கத்தான் பட்டது. அது காலப்போக்கில் அந்த மக்கள் தொகை அதிகரிப்பு மற்றும் அந்த பிரதிநிதித்துவத்தின் அடிப்படை அவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டியது அவசியம் என்று கருதப்படுகிறது. பொதுவாக அரசியலமைப்பு சட்டம் அரசியலமைப்பு சட்டப்பிரிவின்படி ஒவ்வொரு முறை இந்த மக்கள் தொகையை கணக்கெடுப்பு நடத்தும் போதும் இந்த தொகுதி எல்லை மறுசீரமைப்பு மற்றும் தொகுதி மறுசீரமைப்பு நடத்த வேண்டியது அவசியம் என்பது நடைமுறையில் இருக்கிறது.
ம்
ஆனால் இந்த முறை இது தென் மாநிலங்களுக்கு மட்டும் இந்த பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஆனால் அது குறையாதுன்னு இப்போ உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லிட்டார். ப்ரோ ரேட்டா முறையில் தமிழக தமிழகத்தில் உள்ள எம்பிக்களின் எண்ணிக்கை ஒரு எண்ணி ஒரு நபர் ஒரு எண்ணிக்கை கூட குறையாது, அது அதிகரிக்கத்தான் செய்யும் என்று கூறிவிட்டார்கள். அந்த ப்ரோரேட்டா முறை அப்படிங்கிறது வந்து என்ன சார் அது?
ஆ அந்த ப்ரோரேட்டாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வாக்கியம்.
ம்
இந்த எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு இடங்கள் அதிகரிச்சா, நான் முதல்ல சொன்னேன்ல நான்கு மாநிலங்கள்,
சரி. ஆமா. ஆ
அவற்றுக்கு நூத்தி ஐம்பது இடங்கள் அதிகமா கிடைக்கும்.
ஓ சரி. அந்த மாநிலங்கள் மத்திய பிரதேச, ராஜஸ்தான், பீகார் இந்த மாநிலங்களுக்கு.
மக்கள் தொகை
சரி. ம்
மக்கள் தொகை அடிப்படையில பண்ணா நான் இந்த கீழே தென்னகத்தில் இருக்கக்கூடிய நான்கு மாநிலங்களுக்கு வெறும் நாற்பது இடங்கள் தான் அதிகரிக்கும்.
சரி. ம் ம் சரி. ம்
நூத்தி ஐம்பது எங்க, நாற்பது எங்க?
ஓகே.
அப்ப நம்முடைய குரல் முப்பத்தி அஞ்சு எங்க? இந்த நான்கு முப்பத்தஞ்சு தான்.
சரி. ஆமா. சரி. ம்
அப்ப நம்முடைய குரல் வந்து அமுங்கி போகும். இப்ப புரோரேட்டான்னு ஒரு வாக்கியத்தை சொன்னார்
ம் ஆமா. அது விகிதாச்சாரமா என்ன சார் அது?
நம்முடைய உள்துறை அமைச்சர்.
ம்
இப்ப இப்ப முதல்ல புரோரேட்டானா என்ன?
ம்
ப்ரொபோர்ஷனேட்லின்னு தான் அர்த்தம்,
சரி. ப்ரொபோஷன்.
விகிதாச்சார அடிப்படையில.
சரி சரி. ம்
விகிதாச்சாரம்னா என்ன?
ம்
ஒன்றின் அடிப்படையில் இன்னொன்றை மாற்றுவது.
ம் சரி,
ஒன்றை அடிப்படையாக கொண்டு அதன் அடிப்படையில் இன்னொன்றை மாற்றுவது.
மற்றொன்றை மாற்றுவது. சரி. ம் ம் ம்
சரி, இப்ப நாம அவரு மொட்டையா சொல்லிட்டு போயிட்டாரு.
ம்
இப்ப மக்கள் தொகையின் அடிப்படையில் மாறுதலா?
ம்
இப்ப Tamil Nadu டின் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் தொகை அடிப்படையில், உத்தரப்பிரதேசத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் தொகை அடிப்படையில், அப்படி நீங்க எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு அப்படின்னா இது ஆகும்.
ம் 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 ம்
அதாவது அவங்களுக்கு ரொம்ப அதிகமா கிடைக்கும், நமக்கு கொஞ்சம் அதிகமா கிடைக்கும்.
ம் ம் சரி. ம்
அப்படி கூடாது.
ம் sir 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 அருணன் சார் அருணன் சார் இல்லை, ஒரு ஒரே ஒரு சின்ன சந்தேகம்.
மாறாக நாம இப்ப என்ன கேட்கிறோம்னா, ம்
இப்போ இப்போ காஷ்மீர்ல இருந்து இப்போ Tamil Nadu வர ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் அந்த மக்கள் தொகையின் அளவு மற்றும் அந்த புவியியல் ரீதியாக அந்த மாநில எல்லைகளின் அளவு, அந்த மாநிலங்களோட அந்த புவியியல் பரப்பளவு வந்து கூடவோ குறையவோ இருக்குது. இது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வந்து அதே அளவு இருக்கணும்னு சரிசமமாக இருக்கணுங்கிறது அது சரியில்லை அப்படிங்கிறது அவங்க தரப்பு வாதமாக இருக்குது. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்ல, இப்ப நமக்கு என்ன பிரச்சனைனா, நீங்க தான் குடும்ப கட்டுப்பாடை அமுல்படுத்த சொன்னீங்க.
ம் ஆமாம்.
அப்படி அணு அப்படி அமுல்படுத்துறதுக்கு நீங்க தருகிற பரிசு
ம்
இந்த மாதிரி மக்களவை இடங்களை வெட்டுவது.
சரி.
இது என்ன நியாயம்?
ம்
இப்ப Tamil Nadu கேரளா, கேரளா நிலைமை ரொம்ப மோசம்.
ஆமாம். ஆ
அவங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு ஆக்குனாலும்.
ம் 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 சரி. ம்
இப்ப Tamil Nadu கேரளாவில் ஏன் மக்கள் தொகை அவ்வளவா இல்லை என்றால்,
ம்
இங்கே பெண் கல்வி அதிகம்,
ம் ம்
பெண்கள் வேலைக்கு போவது அதிகம்.
ம் ம்
படிச்ச பெண்கள் வேலைக்கு போகும்போது அவங்க அதிக பிள்ளைகள் பெற்றுக்க மாட்டாங்க.
சரி. ம் ம்
புரியுதுங்களா? இத காரியத்தை நம்ம பண்ணியிருக்கோம்.
ம்
இத உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் பண்ணல.
ம் ம்
அவங்கள ஒழுங்கா பண்ணியிருந்தா இந்த மக்கள் தொகை பெருக்க அளவு ஒரே மாதிரி இருந்திருக்கும்.
சரி. ம் சரி சரி. ம்
அப்ப பிரச்சனை இல்ல. இப்ப இப்ப இது இந்த மாதிரி பாதி
சார், அது நம்ம தவறுன்னு சொல்ல முடியாதுல்ல. அது இப்போ குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை வந்து தென் மாநிலங்கள் நல்லா சிறப்பாக அமல்படுத்துச்சு, வட மாநிலங்களில் அது முறையாக அமல்படுத்தப்படவில்லை. ஆ இதே இதனால் வந்து அந்த எம்பிக்களின் எண்ணிக்கையில வந்து இந்த வெறும் மக்கள் தொகை அடிப்படையில் இருக்காது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லிட்டாங்க. அந்த ப்ரோராட்டாங்கன்னு அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த ப்ரொபோசன் ரேஷியோங்கிற விகிதாச்சார அடிப்படை, அதாவது அந்த விகிதா விகிதாச்சார விகிதாச்சார அடிப்படையாக நம்ம ஒத்துக்கிறோமா சார்? அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றினாங்களா? அது இந்த விகிதாச்சார அடிப்படையில் இருக்கலாம்னா ஒத்துக்கலாமா நம்ம?
இல்ல. இப்ப பாருங்க, விகிதாச்சாரம்னா என்னன்னு சொன்னேன்.
ம்
மக்கள் தொகை அடிப்படையில் என்றால் நமக்கு பெரிய அநீதி இழைக்கப்படும்.
ம் சரி.
நான் இன்னொரு ப்ரோரேட்டா சொல்றேன்,
ஆமாம்.
இன்னொரு விகிதாச்சாரம். அது என்னன்னா, இப்ப ஐநூத்தி நாற்பத்தி மூணு மொத்த இடங்கள்.
ம் சரி, ஐநூத்தி நாற்பத்தி மூணு.
அதுல Tamil Nadu க்கு முப்பத்தொன்பது முப்பத்தொன்பது இடங்கள்.
ம். ஆமா. ஆ,
அது எவ்வளவுனா ஏழு புள்ளி ஒன்னு எட்டு சதவீதம்
இருக்குது. ஆமா. ஆ, seven point one eight. Okay. ம்
இப்ப நீங்க அதை எண்ணூத்தி நாற்பத்தி எட்டா மாத்துனா
ம்
அதுலயும் ஏழு புள்ளி ஒன்னு எட்டு சதவீதம் வேணும்.
சரி, அது அது நம்ம கேட்குறோம்.
விஷயம் முடிஞ்சு வச்சா இப்ப
ஆனால் அவங்க கொடுக்குறோம். அதை அது சொல்றாங்களா சார்? அவங்க கரெக்டாக அது கொடுப்போன்னு சொல்றாங்களா? எப்படி செவன் பாயிண்ட் ஒன் எயிட்டா கூட்டணுமா? அதே அதே அளவு இருந்தால் போதுமா?
அது சொல்ல இப்ப பாருங்க, அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஓ சரி, செவன் பாயிண்ட் ஒன் எயிட்னு சொல்லுவாங்க.
மொட்டையாக
ம் ம்
மொட்டையா புரோரேட்டான்னு தான் சொல்றாங்களே ஒழிய
ஓ, அந்த பர்சன்டேஜ் எவ்வளோன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அது மக்கள் தொகையின் அடிப்படை.
ம் சரி. ம் ஓ ம்
இங்கதான் சூட்சமா இருக்கு. ஆகவே நம்ம ஒண்ணுமே கேட்க, நீங்க கூட்டிக்கங்க.
சரி.
இப்ப நீங்க ஒரு ஒரு வாதம் என்ன, இவ்வளவு தூரம் மக்கள் தொகை கூடி இருக்கு, அப்ப எண்ணிக்கையை கூட்ட வேணாமா?
ஆ
மக்களவை எண்ணிக்கைய கூட்டிக்கங்க.
ம்
அதுல ஒரு பிரச்சனை இருக்கு. எண்ணூத்தி நாற்பத்தி எட்டுன்னா அது எப்படி மக்களவை கூட்டத்தை நடத்துவாங்கன்னு எனக்கு தெரியல.
சரி. ஓகே.
அது பொதுக்கூட்டம் மாதிரி இருக்க போகுது.
ம் ம் சரி சரி.
சரி இருக்கட்டும், அதுக்குள்ள கூட நான் வரல. எண்ணூத்தி நாற்பத்தி எட்டியா?
ம்
எண்ணூத்தி நாற்பத்தி எட்டுல Tamil Nadu க்கு ஏழு புள்ளி ஒன்னு எட்டு சதவீதம் வேணும், அவ்வளவுதான்.
ம் ம் ஒன்று எட்டு. ம் சரி.
கேரளாவுக்கு மூன்றரை சதவீதம் வேணும், ஏன்னா இருபது சீட்டு.
ம் சரி. ஏற்கனவே இப்போ இருக்குது, இப்போ இருக்கக்கூடிய அதே மாதிரி வேணுங்கிறீங்க. எவ்வளோ நாளும் அதிகரிச்சுட்டு போவாங்க இந்த சதவீதம்.
அந்த விகிதம் வேணும்.
ம் சரி
அந்த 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 அதுக்கு பேர் தான் ப்ரோரேட் ஆக்குறோம் நாம.
சரி. ஓகே பேராசிரியர், எனக்கு இன்னொரு சந்தேகம் ஒன்று வருது. என்னன்னா, இப்போதைக்கு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகையின் அடிப்படையில் அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு அதை நீட்டிக்க வேண்டும். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் தொகையை கணக்கெடுக்கும்படி அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு நீட்டிக்க வேண்டும் என்றும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் ஒரு தீர்மானத்தை வந்து நிறைவேற்றிருக்காங்க. அப்போ இந்த அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கும் இப்போ உள்ள முறையை நீட்டித்தால் அப்பொழுது இதே எண்ணிக்கை தான் சார் இருக்கும், மறுசீரமைப்பே நடக்காதுல்ல?
இல்ல இப்ப இல்ல அதுதான் நம்ம வந்து நம்ம கேட்கறது அடிப்படை இதுதான்.
ம் சரி. ம்
இப்ப எல்லா கட்சிகளும் இந்த ஏழு புள்ளி ஒண்ணு எட்டு சதவீதம் வேணுமையா?
ஆமாம் மேடம், நீ எதனாலும் மாற்றிக்கோங்க, எப்படாலும் வச்சுக்கோங்க.
நீங்க மக்கள்
ம்
இதுதான் நம்ம கேட்கிறோம்.
சரி. ம்
இதுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் குறைந்தபட்சம் முப்பது ஆண்டுகளுக்கு இதுல கை வைக்காத.
ம் ம் ஆ சரி. ம்
ஏன்னா ஏற்கனவே அப்படி பண்ணியிருக்கோம்.
ஓ, குறைஞ்சிருக்கு, ஏற்கனவே குறைஞ்சு.
எழுபத்தி ஒண்ணுக்கு இல்ல எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் மாத்தல.
ஓகே சார். சார் பேராசிரியர், எனக்கு நேர பேராசிரியர் நூறு கிளை நேரடியாக கேட்கிறேன், நேரடியாக உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணு
இந்த தென் மாநிலங்களாக இருக்கக்கூடிய அந்த ஏழு மாநிலங்கள் இருக்குல்ல சார், அதாவது கர்நாடகா, ஆந்திரா, கேரளா மற்றும் இது தவிர இந்த மேற்கு வங்கம், பஞ்சாப் மாநிலத்துக்கும் நம்ம முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறாரு. இப்போ இந்த தென் மாநிலங்களோட பங்களிப்பே இல்லாமல் வட மாநிலங்கள்ல மட்டும் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் மட்டுமே வெற்றி பெற்று தென் மாநிலங்களில் ஒரு தொகுதியை கூட வெற்றி பெறாமல் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த தொகுதி மறுசீரமைப்பால் ஏற்பட்டு விடும் என்ற ஒரு அச்சம் இருக்குதா சார்? அது உண்மைதானா?
உண்மை.
ம்
இப்ப நீங்க எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு ஆக்கிவிட்டு அதுக்கு தான் நான் அதை சொன்னேன்.
சரி. ம்
நான்கு மாநிலங்கள் மட்டும் நூத்தி ஐம்பது சீட்டு கூட போகுது.
ஆ ம்
அதை பூரா டோட்டல் பண்ணி பாத்தீங்கன்னா அதுவே கிட்டத்தட்ட அது வந்து எண்பது, இருநூத்தி இருபது, முன்னூத்தி சட்டத்துக்கு மேல வருது.
ம் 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 ம்
எண்ணூத்தி நாற்பத்தி எட்டுல இந்த நான்கு மாநிலங்களுடைய மொத்த தொகுதிகள் மட்டும் முன்னூறுக்கு மேல வருது.
ஓகே.
உத்தரப்பிரதேச நூத்தி நாற்பத்தி மூணு, பீகார் எழுபத்தி ஒன்பது, ராஜஸ்தான் ஐம்பது, மத்திய பிரதேசம் ஐம்பத்தி ரெண்டு.
ம் ம்
இந்த நாலு மாநிலத்துல ஜெயிச்சா ஒரு கட்சி
ஆமா, இந்தியாவே ஆளலாம், ஒட்டுமொத்த இந்தியாவே ஆள முடியும் நாலு மாநிலத்தில் மட்டும் வெற்றி பெற்றால்.
இந்தியா ஆளலாம்.
ஓ, இந்த தொகுதி மறுசீரமைப்புல அதுதான் சிக்கலுங்கிறீங்க.
அப்ப அவ அப்ப அது அடிப்படையான சிக்கல்.
ஒரு நான்கு மாநிலத்தில் வந்து ஒரு கட்சி வெற்றி பெற்றால் ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் ஆள முடியும். ஆனால் இப்போது உள்ள சூழ்நிலையில அப்படி ஆள முடியாது. அதைத்தான் அது நேரடியாக சொல்லலை.
இப்ப முடியாது. இப்ப
ம் ம்
அப்ப என்ன ஆகும்னா அந்த நான்கு மாநிலத்தை தான் கவனிப்பாங்க.
ஓ
அது என்ன ஒன்று ரெண்டு மாநிலங்களை நம்மளெல்லாம் சீண்ட மாட்டாங்க.
ம் அந்த இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்களும் போட்டி போட்டியிட வேண்டாம்.
இப்ப நம்முடைய
அந்த ஒரு மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார் உள்ளிட்ட ஒரு ஒரு ஐந்து மாநிலங்களில் மட்டும் வெற்றி பெற்றால் ஒட்டுமொத்த இந்தியாவே ஆளலாம். மீதி இருபத்தி ரெண்டு மாநிலங்கள் தேவையில்லாத சூழ்நிலை இப்போதுள்ள சூழ்நிலை ஏற்படும் சொல்றீங்க.
ஆமா இல்லங்க, இதெல்லாம் திட்டமிட்டு தாங்க. பாஜகவை நம்ம லேசா நினைக்க கூடாது.
ம்
இப்ப ரெண்டாவது தர ஆட்சிக்கு வந்த உடனே பாருங்க எவ்வளவு திட்டமிட்டு புதிய நாடாளுமன்ற கட்டடம் அதை கட்டி முடிச்சாச்சு.
ம் ம்
இப்ப இன்னொரு பாயிண்ட் இருக்கு.
ம்
இந்த எண்ணூத்தி நாற்பத்தி எட்டை நோக்கி அவங்க போவாங்கன்னு நான்லாம் நினைக்கிறேன்.
ஓ ம் ம்
காரணம், பெண்களுக்கு மூன்றில் ஒரு பங்கு இடங்கள் கொடுக்கணும்.
ம் சரி. ம்
அந்த சட்டம் ஏற்கனவே நிறைவேறி இருக்கு.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு வாங்குறதுக்காக.
சரி சரி. ம்
அப்ப என்ன சொன்னாங்கன்னா, இந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு
ம் ம்
அந்த பெண்களுக்கான இடஒதுக்கீடு தருவோம் நாங்க.
சரி சரி. ம்
இப்ப இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூணை வச்சுக்கிட்டு அதுல மூணில் ஒரு பங்கு பெண்களுக்கு கொடுத்தா பாஜகவுல உள்ள ஆண்கள் எல்லாம் தகராறு பண்ணுவாங்க.
ம் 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 ஓ சரி.
சீட்டு குறைஞ்சு அவங்களுக்கு அந்த சீட்டு குறையுது இல்ல.
ம் ம்
எண்ணூத்தி நாற்பத்தி எட்டுன்னு ஆக்குனா அதுலதானே மூணுல ஒண்ணு பெண்களுக்கு போகும்.
ம் ம்
புரியுதுங்களா? இது சூட்சமா?
ஓ
ஆண்களுக்கு பெண்களை விட அது அதிகமாகும்.
சரி. ம்
அதனால எதிர்ப்பு வராது.
ஓகே.
இதெல்லாம் கணக்கு போட்டு தான் புது நாடாளுமன்றம் கட்டியிருக்காங்க.
ஓ
அதுல எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு சீட்டு போட்டிருக்காங்க.
ம்
ஆகவேதான் என்னை போன்றவங்க எல்லாம் ரொம்ப அழுத்தமான சந்தேகத்துக்கு ஆளாகி இருக்கோம்.
ம் சரி. ம்
இவங்க நாற்பத்தி எட்டுக்கு நோக்கி போவாங்க, அல்லது கொஞ்சம் கூடுதலா குறைச்சலாம்.
ம் ம்
அப்படி என்றால் மக்கள் தொகை அடிப்படையில் அப்படிம்பாங்க. அடுத்து பிறகு தென் மாநிலங்கள் அடிபடும், பஞ்சாப் போன்ற மாநிலமும் அடிபடுது.
ஓ ம் பஞ்சாப், மேற்கு வங்கம், ஒடிசா கூட அடிபடுதான் சார்.
இப்ப
ம் மேற்கு வங்கம், ஒடிசா
மேற்கு வங்கமும் ஒரிசாவும்
அடிபடு ஒரு ஏழு இப்போ ஏழு மா ஆமாம்.
அதனாலதான் அங்க போயிருக்காங்க.
ஆ சார், பேராசிரியர் ஆ பேராசிரியர் இன்னொரு கேள்வி.
இப்ப வந்திருக்கிற செய்தி என்ன?
இப்போ இந்த ஏழு மாநிலங்கள் நினைத்தால் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மேற்கு வங்கம், பஞ்சாப், இது போக ஒடிசா, தெலுங்கானா, இந்த மாநிலங்களின் ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவை அமைத்து இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த விகிதாச்சார அடிப்படையில் ஒவ்வொரு மாநிலங்களுக்குமா இப்போது உள்ள விகிதாச்சார அடிப்படையிலேயே தான் இந்த தொகுதி மறுசீரமைப்பை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தால் அதை இப்போதைய மத்திய அரசின் அந்த முடிவை வந்து நாம் வந்து ஒத்தி வைக்கவோ தள்ளி வைக்கவோ அல்லது அந்த அவர்களுடைய அந்த புரோரேட்டா என்று அழைக்கக்கூடிய அந்த முறையில் இதை உட்புகுத்த முடியுமா சார்? அது கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாநிலங்கள் மட்டும்தான் இதுக்கு வந்து ஒத்து வருவாங்கன்னு நினைக்கிறேன், பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்கள்.
நண்ப நண்பரை, முடியுமா முடியாதா என்பதல்ல பிரச்சனை, நமக்கு முடிந்தாக வேண்டும்.
ம் ம் ஓ சரி. ம்
இல்லாட்டி இல்லாட்டி பெரும் பாதிப்பு, நம்மளை மதிக்க மாட்டாங்க.
ம் ம்
இப்ப நம்ம ஏழு மாநிலங்கள் சொன்ன Tamil Nadu சேர்ந்த எட்டு மாநிலங்கள்.
ம் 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 எட்டு மாநிலங்கள். ஆ
ஆமா, இது அஞ்சு, ஆந்திரா தெலுங்கானா தனியா வைக்கிறேன், இது அஞ்சு, பஞ்சாப் ஒண்ணு ஆறு, மேற்கு வங்கம் ஏழு, ஒரிசா எட்டு.
ம் சரி. ம் ஒடிசா எட்டு. ஆமாம். ஆ ம்
அப்ப இந்த எட்டு மாநிலங்கள் சேர்ந்து ஒற்றை மனிதனாக போர்க்குரல் எழுப்பி ஆக வேண்டும்.
ம் ம்
அது ஒரு முக்கியமான நகர்வாக இருக்கும்.
ம் ம்
இல்லாட்டி நம்ம மக்கள்கிட்ட தான் போக வேண்டியிருக்கும்.
ம்
ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு தயாராக வேண்டியிருக்கும்.
ம் ம்
இல்லை என்றால் எதிர்காலம் இருண்டு போகும்.
ம்
நம்மளை மதிக்கவே மாட்டானுங்க உச்சியில் ஆட்சிக்கு வர்றவங்க.
ம் Okay sir.
நம்ம தயவு தேவையில்லை.
ம்
நீங்க இப்பவே நமக்கு நம்ம அதிகமா வரி
ம் ம்
ஜிஎஸ்டினாலும் சரி, வருமான வரினாலும் சரி, இப்ப நம்ம மாநில அரசு ஒரு ரூபா கட்டினா இருபத்தி ஒன்பது பைசா தான் கிடைக்குது.
ம் ம் சரி. ம்
இனி இந்த நிலைமை வந்தால் பத்து பைசா கூட கிடைக்காது.
ம் ம் இந்த க
ஆமாங்க, நான் தெளிவா சொல்றேன். நம்ம நம்ம கிட்ட பணத்தை வாங்கி இந்த நான்கு ஐந்து மாநிலங்கள் தான் செலவு பண்ணுவாங்க.
ம் ஆமாம்.
ஏன்னா அவங்க கிட்ட இருந்தா ஓட்டு வாங்கினா போதும்ல.
ஆ தொ பேராசிரியர், கடைசி பேராசிரியர் நிறைவா நிறைவா ஒரு கேள்வி.
அப்ப
இந்த தொகுதி மறுசீரமைப்பு தொகுதி மறுசீரமைப்புல நமக்கு தென் மாநிலங்களுக்கு இவ்வளவு பாதிப்பு.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா இந்த கல்வி நிதி மறுக்கிறதுல தமிழகத்திற்கு மட்டும்தான் இந்த பாதிப்பு இருக்கிறது. மற்ற மாநிலங்கள் இவற்றில் பெரிய அளவில் ஒன்றும் இந்த கல்வி நிதியை பெறுவதில் சிக்கல் இல்லை. இப்போது ஏற்பட்டுள்ள இந்த சிக்கலும் இந்த தொகுதி மறு மறுசீரமைப்பு சிக்கலும் ஒரு இருமுனை தாக்குதலாக தமிழகத்திற்கு வந்திருப்பதற்கான அது காரணம், பின்னணி என்ன சார்?
இல்ல, இதற்கான காரணம் இப்ப மிக முக்கியமான காரணம், Tamil Nadu தான் ஒரு பெரிய கருத்தியல் போராட்டத்தை நடத்திட்டு இருக்கு.
ம் ஓ ம்
பாஜக பாஜகவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தலைமை ஆர் எஸ் எஸ் என்கிற அமைப்பு, அதற்கு என்று ஒரு மோசமான கருத்தியல் உண்டு, சித்தாந்தம் உண்டு.
ம் சரி. ம் ம்
அந்த சித்தாந்தத்துக்கு நேர் எதிரானவை திராவிட இயக்கமும் கம்யூனிஸ்ட் இயக்கமும்.
ம் ம் ம்
அதனால அவங்க தமிழ்நாட்டையும் கேரளாவையும் குறிவைக்கிறாங்க.
சரி. ம்
கேரளாவும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்கல,
ம் ம்
மேற்கு வங்கத்திலையும் சிக்கல்.
ஆ
ஆக இந்த மூன்று மாநிலங்களுக்குமே தரமாட்டேங்கிறாங்க.
ஆ ம்
இப்ப நம்முடைய குரல் என்பது ஒரு சித்தாந்த போராட்டம், ஒரு கருத்தியல் போராட்டம்.
ம்
அப்ப அவங்களுக்கு எப்படின்னா, தமிழ்நாட்டை நொறுக்குனா
ஓ ம்
நம்ம தத்துவ ரீதியா வென்றுடலாம் இந்தியா முழுக்க. பிறகு நம்மளை எதுக்கிற எவனும் இருக்க மாட்டான்.
ம் சரி. ம்
அரசியல் சாசனம், இன்றைய அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் சாசனத்துக்கு பதிலாக மனு அதர்ம சாசனத்தை கொண்டு வரலாம் என்பது அவங்களுடைய திட்டம், ஆர் எஸ் எஸ் உடைய திட்டம்.
ம் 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 ம்
அதை செயல்படுத்த பார்ப்பாங்க.
ம்
அதுக்கு மிகப்பெரிய இடையூறாக Tamil Nadu கேரளாவும் இருக்கு.
ஓகே. ம்
அதனாலதான் இந்த தாக்குதல்.
ஓ
அவங்க அவங்க ஒரு முடிவு பண்ணித்தான் தாக்குதலை தொடுக்கிறாங்க.
ஓகே. ம்
ஆகவே நாமளும் எடுத்து போராட வேண்டியிருக்கு.
Okay sir. ம்
பரவாயில்ல, திமுக அரசும் சரி, திமுக கூட்டணிகளும் சரி, இதை எதிர்கொள்ள தயாராகிட்டாங்க.
ம் ம் Okay sir.
நீங்க இது ஒண்ணு சாதாரணமான விஷயம் அல்ல. இந்த தொகுதி மறுசீரமைப்புக்காக Tamil Nadu அரசு கூட்டிய அந்த அனைத்து கட்சி கூட்டம், அதுல அறுபது கட்சிகளுக்கு மேற்பட்ட கட்சிகள் பங்கு கொண்டது.
ம் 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 ம்
குறிப்பாக பிரதான எதிர்கட்சியாகிய அதிமுகவும் பங்கு கொண்டது.
ம்
அனைத்து கட்சிகளும் சேர்ந்து ஒருமனதாக தீர்மானங்களை நிறைவேற்றி தந்தது.
சரி. ம் ஓகே சார்.
இது மிக முக்கியமான போர்க்குரல்.
ஓ அதனால
மோடி அரசுக்கு இது முக்கியமான சவால்.
ம் ஓகே சார். ஆ நன்றி சார். பேராசிரியர் அருணன், இந்த தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாகவும் இந்த கல்வி நிதி மறுப்பு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களில் உள்ள சிக்கல்கள் உள்ளிட்டு குறித்து விரிவான பார்வையை தெரிவித்தமைக்கு மிக்க நன்றி சார். அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் மற்றொரு ஆளுமையோடு சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.